மரணத்தை ஜெயமாக விழுங்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என்ன வந்தாலும் இயேசுவையே நம்புவேன். கர்த்தராகிய என் இயேசு கிறிஸ்துவே என்மேல் கிருபையாயிரும். கர்த்தராகிய என் இயேசு கிறிஸ்துவே என்மேல் கிருபையாயிரும். என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும். இவை பேராயர் ஹீபரின் கடைசி வார்த்தைகள். பிஷப் ஜான் ஹீபர் பதினாறாம் நூற்றாண்டு காலத்திலே வாழ்ந்து வந்த சிறந்த தேவ மனிதர். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியது நிமித்தம் பலர் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். ஆயினும் அவர்கள் விசுவாசம் அநேகமாயிரம் பேரை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்தது. உண்மை கிறிஸ்தவர்கள் உயிரை கொடுத்தார்கள். பெயர் கிறிஸ்தவர்களை அது உயிரடைய செய்தது. ஆவிக்குரிய வாழ்வில் தளர்ந்து போன விழுந்து போன பலருடைய ஜீவியம் மீண்டும் தழைத்தோங்க இரத்த சாட்சிகளின் மரணம் அவர்களை உந்தி தள்ளியது. ஜான் ஹீபர் ஒரு பேராயர். போப்பின் தவறான கொள்கைகளுக்கு தன் செவியை சாய்க்காமல் வேதத்தின் சத்தியத்தை தன் வாழ்க்கையின் ஆதாரமாக கொண்டு வாழ்க்கை நடத்தினார். இவர் போப்பின் ஆதிக்கத்தை எதிர்த்ததால் குற்றவாளி என தீர்ப்பிடப்பட்டு சிறைச்சேதத்திற்கு நியமிக்கப்பட்டார். அது ஒரு கொடூரமான நாள். ஹீபர் தன் உடலை இயேசுவின் நாம மகிமைக்காக சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்த நாள். சுமார் காலை ஒன்பது மணி வேளை. பட்டயங்களையும் ஈட்டிகளையும் சுமந்து கொண்டு ஏராளமான சேவகர்கள் பின்தொடர ஹீபரை பிடித்து கொண்டு வந்தனர். குருமார்கள் பல வேடிக்கையை பார்த்தனர். ஹீபர் முழங்கால்களை முடக்கி விண்ணக தந்தையோடு மண்ணிலிருந்து வேண்டுதல் செய்தார். ஜெபித்து முடிந்ததும் தன் மேல் அங்கியை கழற்றி தீ மூட்டும் இடத்திற்கு நடந்து சென்றார். கட்டை ஈரமாக இருந்தபடியினால் அது எளிதில் பற்றவில்லை. கடைசியில் தீப்பற்றி அவர் அருகில் வரும் சமயத்தில் அத்தீயின் நடுவே, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று அவர் கரங்களில் தன் ஆவியை ஒப்புவித்தார். அன்பரே, கிறிஸ்துவை மட்டுமே சேவிப்பதற்கு நாம் எப்போதும் ஆயத்தமாயிருப்போமா? தேவன் என்னை அழைத்திருப்பதால் இந்த இடத்திலேயே என் ஆடுகளுடன் ஜீவிக்கவும் மரிக்கவும் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று ஜான் ஹீபர் தன் வாழ்நாளிலே கூறின வார்த்தைகள் இவைகள். ஆண்டவரே, உமக்குள் வளர்ந்து உம்மிலே இணைய எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.